அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியான பலன்கள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது முக்கியம். அந்த வகையில் எல்லா கிரகங்களும் ராசி மற்றும் இயக்கத்தை அவ்வப்போது மாற்றிக்கிட்டே தான் இருக்கும். இதனுடைய தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ராசிகள்லையுமே நம்மளால் பார்க்க முடியும். அதில் 2025ஆம் ஆண்டு இன்னும் சில நாட்கள் தொடங்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் இந்த ஆண்டு ஜோதிட ரீதியாக ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதனால் இந்த ஆண்டு மார்ச் மாதம் நடக்க இருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி மார்ச் 2025 சனி பகவான் தற்போது இருக்கும் கும்பராசியில இருந்து விலகி மீனராசியில பெயர்ச்சி ஆவார். இது இந்த ஆண்டினுடைய மிகப்பெரிய ஜோதிட நிகழ்வாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். இதனால் என்னென்ன மாற்றங்கள்லாம் வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிக பெரும் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ஆண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவையெல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, அதாவது வாழ்க்கையில் நிறைய குழப்பம் இருக்குது, அவையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா எனக்கு நல்ல பலன் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கணும். அந்த வகையில் ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்டு அது அனுபவ ரீதியாக நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியதை பார்க்க முடியுது. அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டவங்க வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, நாம் எப்படியெல்லாம் அதை சரி செய்யணும் அப்படிங்கிற எல்லாமே தெரிஞ்சிட்ருக்காங்க. நீங்களும் இது போல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது 12 ராசிகளுக்கும் இந்த ஆண்டு எப்படிப்பட்ட பலனாக அமைய போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பாக இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் மற்ற கிரகங்களுடைய நிலைகளின் தாக்கம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இருக்குது. இது யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பொற்காலத்தையும் கொடுக்கும், அதே போல் யாருக்கு அதிர்ஷ்டமான ராசி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக மேஷராசி. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு ரொம்பவே மங்களகரமானதாக இருக்கும் அப்படின்னும், சனி பெயர்ச்சி மற்றும் குரு வக்ர நிவர்த்தியினுடைய தாக்கத்தால் மேஷராசிக்காரர்களுடைய நிதிநிலை முன்னேற்றம் அடையும் என்றும், தொழில் விரிவாக்கம் காண்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.
இது மட்டும் இல்லாமல் புதிய தொழில் வாய்ப்புகளும் அமையும். நல்ல லாபம் கிடைக்கலாம். தொழில் ரீதியாக 2025ஆம் ஆண்டு மிகவும் அற்புதமாக இருக்கும். வேலை தேடி அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா பணிகள்லையுமே குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். திருமணமானவங்க திருமண வாழ்க்கையில் இனிமை சந்திப்பாங்க. சமுதாயத்தில் நல்ல ஒரு மரியாதை கூடியிருக்கும் அப்படின்னு மேஷராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டினுடைய தொடக்கம் ஆக்கப்பூர்வமாக இருக்கும்னு சொல்லலாம். ஆண்டினுடைய தொடக்கத்தில் நல்ல பலன் கிடைக்கும். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். புத்தாண்டு உங்களுக்கு பலவிதமான மகிழ்ச்சியான நிகழ்வுகளை தர இருக்கும். குழந்தைகள் மூலமாக நல்ல செய்திகள் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொருள் வசதிகள் விரிவடையும். நிதி நெருக்கடியில இருந்து விடுபட முடியும். வியாபாரம் செய்கிறவங்க அதிக லாபம் பெற முடியும். புதிய தொழில் தொடங்க வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும். அதே போல் பதவி உயர்வு மற்றும் வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். வருமானம் அதிகரிக்கிறதால மன மகிழ்ச்சி இவர்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். நீங்கள் சிம்மராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் கீழே சிம்மம் என்று பதிவிட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் பதிவிட்டுருங்க. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு குரு மற்றும் சனியினுடைய சஞ்சாரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்தால் துலாம் ராசிக்காரர்கள் நல்ல பணத்தினுடைய பலனை பெறக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காலத்தில் இரு ராசிகள் இரு கிரகங்களுடைய சிறப்பு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். துலா ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டத்தினுடைய முழுமையான ஆதரவை பெறுவீங்க. திடீரென உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் உள்ளவங்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இதே போல் அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சியினுடைய தாக்கம் ஆக்கப்பூர்வமானதாக இருக்கும். குருவுடைய அருளால் மகர ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெற தொடங்குவாங்க. வியாபாரத்தில் இருந்து வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து விடுபட அதிகமான வாய்ப்பு கிடைக்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகள் உங்களுக்கு கண்டிப்பாக முடிவடையும். ஆடம்பர வாழ்க்கை அமையும். பொருள் வசதிகள் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையினுடைய அனைத்து வசதிகளும் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இப்படி குறிப்பிட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இது மாதிரியான பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இந்த ஆண்டு நிறைய பேருக்கு பலன்கள் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இதில் குறிப்பாக ஒரு சில ராசிக்காரர்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த கடனை நீங்கள் நினைத்த உடனே கொடுக்கக்கூடாது. அதை நல்லா யோசித்து நம்ம இவர்களுக்கு கொடுக்கலாமா வேண்டாமான்னு யோசித்து தான் கொடுக்கணும். கையெழுத்து கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் யாருக்கும் கையெழுத்து போடக்கூடாது. அதாவது கையெழுத்து போடுறது உங்களுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வரும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அதுலேயும் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது யார் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சு கவனமாக அந்த ஆண்டு முழுவதும் கொண்டு போகிறது நம்மளுடைய கையில் தான் இருக்குது. சரி, இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபராசி அல்லது ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்னு தான் சொல்லணும். ரிஷபம் ராசிக்கு 10ஆம் வீடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தொழில் ஸ்தானம் கும்பம் ராசிக்கு ராகு பகவான் வருகிறார் அப்படின்னும், 10ஆம் வீட்டில் பாவி கிரகம் இருப்பது ஜாதகருக்கு நன்மைகளை தரும் என்றும், தொழிலில் இல்லாதவங்களுக்கு புதிய தொழில் அமையும் என்றும், நீண்ட காலமாக தொழில் தொடங்க நினைத்தவங்க தொழிலில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் என்றும், குரு பகவான் மிதுனம் ராசிக்கு இடம் பெயர்வதால் பெரும் அளவுக்கு பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது ரிஷபராசிக்கு. அடுத்ததாக இதே போல் மிதுன ராசிக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் வர்றதால நன்மைகள் உங்களுக்கு நிறைய நடக்கும். குரு பலன் வலுவாக உள்ளதால திருமண தடைகள் நீங்கும். தொழில், வேலை, வெளிநாடு செல்ல முயற்சி செய்கிறவங்களுக்கு நன்மையான பலன்கள் அதிகமாக கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ராகு வர்றதால திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத பாக்கியம் ஆகியவையெல்லாம் கிடைக்கும். முற்பிறவிகளில் செய்த நல்ல விஷயங்களுக்கு உண்டான நற்பலன்கள் இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதே போல் அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டாகும். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வருகிறார் என்பதால் தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு மேலும் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு கும்பம் ராசி மற்றும் கும்ப லக்னத்தில் கோடீஸ்வர யோகம் உண்டாகும். மேலும் கும்பம் ராசிக்கு 5ஆம் வீட்டிற்கு குரு பகவான் வர்றதால திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். எடுக்கக்கூடிய செயல்களில் வெற்றி கிடைக்கும். ராசி மற்றும் லக்னத்திற்கு ராகு பகவான் வர்றதால எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சில தடைகள் ஏற்பட்டாலும் குரு பகவான் பார்வையால் வெற்றிகள் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தான் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. பொதுவாகவே 12 ராசிக்காரர்களுக்குமே எப்போதும் ஒரு போல இருக்கிறதில்ல. ஒரு ராசிக்கு இந்த ஆண்டு ரொம்ப செழிப்பாக இருக்கும் அப்படின்னும், ஒரு ராசிக்கு புதிய தொழில்கள் தொடங்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் சிலருக்கு நீண்ட நாட்களாக திருமணமாகலை, நான் வரன் பார்த்துட்ருக்கேன், ஆனால் எனக்கு அது அமையவே இல்லை அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இப்படியான பலன்கள் சுபகாரியம் கைகூடும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த சுபகாரியம் கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் அனைத்தையும் பயன்படுத்திக்கிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. அந்த வகையில் இந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலன்கள் நிறைய ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் 12 ராசியில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மட்டும் எப்படியான பலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.